போதனைகள், தவறான மனிதர்கள், தவறான சத்தியத்தினாலே நீங்கள் ஈர்க்கப்பட வேண்டாம். இன்றைக்கு பாருங்களேன், ஒரு காலத்துல சத்தியத்தை பேசுகிற சபைக்கு போனவர்கள் எல்லாம் இன்றைக்கு இன்றைக்கு செழிப்பின் சபைக்கு போகிறார்கள். சத்தியத்தை பேசுகிற சபைக்குள்ளே தூண்களாயிருந்தவர்கள் இன்றைக்கு இந்த கிருபையின் உபதேசத்துக்கு அவர்கள் அடிமைகளாகி விட்டார்கள். அங்கே நீங்க என்ன வேணா பண்ணலாம். You can do as you like, you can live as you like. அங்கே அந்த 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 ஸ்டேட்டஸ் வித்தியாசமாயிடுது. எல்லாமே அங்கே அங்க வருகிற அந்த மக்களுடைய கலாச்சாரம் வித்தியாசமா இருக்குது. போதகர் கூட வித்தியாசமா தான் இருக்கிறார். அந்த போதகர் பழைய ஸ்டைல்ல இருக்கிறார், இந்த புதிய போதகர் ரொம்ப ஸ்டைலா இருக்கிறார். அது ஒரு கவர்ச்சி. Don't be diverted. மூன்று நம்புகிறேன். இதைத்தான் எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் பதிமூன்றாம் வசனத்துல ஆவியானவர் மிகுந்த பாரத்தோடு சொல்கிறார். எபிரேய கிறிஸ்தவர்கள், சத்தியம் அறிந்தவர்கள், பிரமாணங்களை அறிந்தவர்கள். இங்கே சொல்லுகிறார் எபிரேயர் பதிமூன்று பன்னிரண்டு பன்னிரெண்டாம் அதிகாரம், காலத்தை பார்த்தால் போதகராயிருக்க வேண்டிய நீங்கள், அப்படினால் வளர்ந்தவர்கள், தேர்ச்சி பெற்றவர்கள், போதகராயிருக்க வேண்டிய நீங்கள், பவுலடியார் சொல்லுகிறார். அப்படியானால் they have all maturities, முதிர்ச்சி இருக்கிறது, தேர்ச்சி இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் இதுல என்ன, அதாவது திரும்பவுமாக மூல உபதேசங்களை மறுபடியும் உங்களுக்கு உபதேசிக்க வேண்டியதா இருக்கிறது. சற்று சிந்திக்க அன்பாக கேட்கிறேன். அப்படியானால் சத்தியத்தை கேட்டார்கள், now they have diverted, ஏதோ வேறு பக்கம் அவர் திசை திருப்பப்பட்டார்கள். அதுல சொல்லப்பட்டிருக்கிறது மறுபடியும். அப்படின்னா they know the word, வார்த்தை தெரியும், வசனம் தெரியும், சத்தியம் தெரியும், அதை அனுபவித்திருக்கிறார்கள். ஆனால் ஏதோ ஒரு கால காரணங்கள், மனிதராக இருக்கலாம், ஏதோ ஒரு காரணங்கள். இன்னைக்கு அநேகர் பாருங்களேன், அன்னைக்கு ஒருத்தர் கேட்டேன், ஏன் சபைக்கு போல, அந்த பாஸ்டர் சரியில்லை. அன்பானவர்களே, மனிதர்களை பார்த்து அல்ல, மனி சரியா தான் இருக்கணும், அது உண்மைதான். அவர் சரியில்லை, இவர் சரியில்லை சொல்லுகிற நான் சரியா இருக்கிறேனா, அந்த வார்த்தை சொல்லுகிறேன். மறுபடியும் உங்களுக்கு உபதேசிக்க வேண்டியதாக இருந்தது. அப்படியானால் ஏற்கனவே அவர்கள் கேட்டவர்கள், அறிந்தவர்கள், புரிந்தவர்கள், மறுபடியும் உபதேசிக்க வேண்டிய ஒரு கட்டாயம். அது மட்டுமல்ல, அதாவது நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல பாலை உண்ணத்தக்கவராய். ஒரு காலத்துல பலமான ஆகாரம், என்னோட ஆரம்ப நாட்களிலே சொல்லியிருக்கிறேன். ஆரம்ப நாட்களிலே சாராள்ல ஒரு பத்து மணி ஆராதனை மூன்று மணிக்கு முடியும். யோசித்து பாருங்க, தரை தான், மேல கூரை தான், பலமான ஆகாரம். ஆனா இன்றைக்கு எல்லாருமே அந்த ஒரு மணி நேரம் ஆராதனை விரும்புறாங்க. இன்றைக்கு ஏன் மெகா சபையில கூட்டம் இருக்குன்னு சொன்னால் ஒரு மணி நேரம் ஆராதனை, ஒன்றரை மணி நேரம் ஆராதனை.